சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் தொடர்ந்து வீடியோ உங்களை வந்து சேரும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம் வாங்க. ஆ வணக்கண்ணா. ஸோ காலையில் ஆறு முப்பது ஏழு மணிக்குள்ளே சந்தை ஸ்டார்ட் ஆகிடும். ஒன்பது பத்து மணிக்குள்ளே சந்தைலாம் முடிஞ்சிடும்.
அஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது.
சும்மா இஸ்தினி இஸ்தினி இருக்காது.
இதான் மாமே.
ஆ
எவ்வளோக்கு இது?
எட்டு ரூபாய்க்கு இது மாமே.
வராது.
எவ்வளோ மாமா வேணுன்ற?
அதான் சொல்கிறேன், ஐநூறுரூவா கம்மி கூடாது.
கேட்குறோம் மாம், நம்மள வாங்கிட்டு போயிட்டு பொட்டாடு மாமா, வயசாடு எல்லாம் பல் வண்டிக்குது எல்லாம் மொத்தமே மொத்தம் ஆறு பல் சிறு பல் ரைட்டுக்குது அது.
எத்தனை பல்லுவா?
வாங்க மாமே, வாங்க மாமே. தாம் திக்கன்னு அது ஆட்டாச்சா இருக்கு.
வராதுப்பா, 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 இது
இரநூறுபா சேர்த்து வாங்கி விடு. இரநூறுபா சேர்த்து
சரி புடி மாம், சரி தானே புடி மாம்.
வராதுப்பா, விட்டுவிட்டேன்.
இரநூறு இப்போ எவ்வளோ தான் ஆகுன்ற?
வராதுப்பா, நான்
ஆ சரி, எட்டு தான் வாங்கிட்டு விட்றியா போட்டோம். இந்த புடி மாம், புடி மாம்.
கொடுப்பா. சரி கொடுப்பா.
வராதுப்பா.
அடா விடு மாமா.
பத்தாயிரம் ரூபா கூட அவ்வளோதான்.
பத்து ரூபா கொடு, பத்து ரூபா கொடு. நான் வயசாடு ஆச்சுப்பா. ஏழு பல் நாள் பரவாயில்லை மாமே, ரெண்டு பல் நாலு பல் நாள் பரவாயில்ல, எல்லாம் சரி பல் மாமே.
இல்லையா? அடுத்த நம்மளே
தெளிவாயிட்டுக்குது.
ராமதாஸ் கேட்டுக்கிறவா?
தாம்னாச்சே கேட்டுக்கிறேன்ப்பா.
ராமதாஸே கேட்டான். இல்ல
இது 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 ஒன்று தான்.
எல்சாக்குது நாலு ரூபா கொடு. முடி முடிப்பா, எல்சாக்குது நாலு ரூபா முடி.
குட்டி பாரு, அது கொடு மாமே.
அதான் சொல்றேன், சும்மாவே அதுவும் போயிடணும் இதுவும் போயிடணும்.
இப்போ நான் எவ்வளோ கொடுத்துக்கிறேன் பாரு, எண்ணி பாரு மாமி. இது என்ன மாமி இது எண்ணி பாரு மாமி.
வாங்க மாமா கிளம்பியா.
இது
வாங்க, ஏதோ ஒரு நூறு ஐம்பது கிடைக்கும். இல்லை விடு மாமா,
வராது, சும்மா
ஒரு கைனால உன் கைனால நூறுரூபா ஓட்டம் மாமே.
நமக்கு செலவுக்குது.
நம்மளுக்கும் வண்டி வாடகை செலவெல்லாம்
நானே நானே
முந்நூறு ரூபாய் செலவுக்குது.
இருக்குது மாமே.
பதினாறு ரூபாய்க்கு வாங்கி போறேன். அது ஒரே குட்டி போடாத ஆடு, சின்ன ஆடு.
முந்நூறு ரூபாய் செலவுக்குதுண்ணா.
வாங்கி போய்க்கிறேன், நானும் கொடுத்துக்கிறேன் உனக்கு.
பின்ன என்ன பின்ன பேசுன
ஆடு இல்லைன்னு இல்லை, நானும் கொடுத்துக்கிறேன் உனக்கு. ஒரு நூறுரூபா ஆட்டம் மாமா உன் கைனால.
பட்டம் ஆடெல்லாம் கொடுக்குறாங்க.
எவ்வளோ பல் தான் கொடுத்துறேன், ஒரு நூறு வாட்டம் மாம் போதும், ஜாஸ்தி வேண்டாம். என்ன மாம் துட்டு நோ ஆ வேணாம் மாமே,
ஐநூறு ரூபா கொடு, ஐநூறு ரூபா கொடு.
மாமா வாடா மாமா,
துட்டு
அதான் வராது, ஐயா
செலவுக்குது
ஆகணும் மாமே.
வராதுப்பா.
மாமா, செலவுக்குது.
மாமே இது பாரு, உன் கைனால ஒரு நூறுரூபா
செலவு முந்நூறு ரூபாய்க்குது.
பின்ன இல்லாத சும்மா அது போய்
வாட்டம் எனக்கு. உன் சௌ வாட்டம் உன் கைனால.
முந்நூறு ரூபாய் செலவுக்குது
நான் கேட் வரைக்கும் நான் கேட்டு குத்துக்கிறேன் விடு மாமே.
எல்லாம் தெரியுதுப்பா.
நான் கேட்டு குத்துக்கிறேன் விடு
கேட்டு வரைக்குது, கேட் கொடுத்துக்குது.
மாமே, கேட்டு குத்துக்கிறேன் விடு மாமே.
ஐநூறு ரூபாய் அது சும்மா அதெல்லாம் வேணாம்.
நான் ஆடு கொடுத்துக்கிறேன் அவருக்கு மாமிக்கு. ஒன்றும் இல்லை, நான் துட்டுக்குள்ளே தான் ஓட்டு போவேன்.
என்ன நானா வா தெரியல இல்லை பின்ன வாங்கிட்டு போகல நம்ம
நான் வாங்கி போய்க்கிறேன் இல்லையா? நான் குஷிசா விடுன்ட்டேன், குஷியா விடுன்ட்டேன். நான் கேட் வரைக்கும் இது எனக்கு சோறு ரூபாய் ஒன்னே ஒன்று தான், ஒன்னே ஒன்று தான் அது.
இவ்வளோ நேரம் வியாபாரம் ஆயிடுங்களா?
இல்லை காசா இல்லை ஆகி இல்லை காசா
அந்த ஒரு ஆடு மட்டும்
ஏ சேட்டு வாப்ப.
காசா இல்லை.
இந்த ஒரு ஆடு தான் எவ்வளோ நேரம் வியாபாரம் பேசிட்டு இருந்தாங்க. ஐயா எவ்வளோக்கு கொடுத்தீங்க இந்த ஆடு?
ஆ ஆ ஆ வாங்கிட்டு தான்
வாங்கினதா? எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பதினோரு ரூபாய், ஒன்பதாயிரத்தி இரநூறு ஆகி போச்சு.
ஒன்பதாயிரத்தி இரநூறா?
இரநூறு.
சென ஆடு அது. இது சென ஆடுங்களாண்ணா? அது சென ஆடு. எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுதுண்ணா? எத்தனாவது ஈத்து குட்டி போடும்? மூணாவது ஈத்து. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? என்ன மதிப்பு சொல்கிறீங்க? எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க? பதினோராயிரம் வந்தால் கொடுக்கலான்றாரு. எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க இது ஆடு?
பதினொன்று.
பதினொன்றாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. வாங்கிட்டீங்களாக்கா? அது எவ்வளோக்கு வாங்குனீங்க? அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் சேவூர், காட்பாடி சேவூர்.
காட்பாடி சேவூர்லேருந்து வந்திருக்கீங்க. இந்த ரெண்டு குட்டியை வாங்கியிருக்கீங்க, வளர்ப்பு குட்டியா அது?
வளர்ப்பு குட்டி தான்.
இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா வீட்டில்?
ஆ ஓகே.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்கண்ணா?
ஒரு மூணு ஆடுக்கு.
இன்னும் மூணு ஆடு இருக்குது. ஓ, வீட்டு வளர்ப்புக்காக வாங்கியிருக்கீங்க இப்போது.
ஆமாம்
ஓகே, ரெண்டும் வந்து பொட்டாடு தான்.
ஆமாம், பொட்டை ஆடு தான்.
ஓகே, சென்னைக்கு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
வரும், இப்போ வந்துடும் அது.
சென்னைக்கு வந்துடும், சென்னைக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. ஓகே, ரெண்டு ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்க.
பதினஞ்சாயிரம். பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோ சொன்னாங்க ஐயா அவங்க?
அவங்க சொன்னாங்க பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
பதினெட்டாயிரம் சொல்லி பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே, நீங்கள் வளர்ப்பெல்லாம் எப்படி வளர்க்குறீங்க? கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு தான். புல், செடி, இது தழை, கொடிகள் தழை,
ஆ ஓகே,
வேப்பந்தழை இதெல்லாம் போட்டு வளர்க்குறோம்.
நன்றி நன்றி ஐயா, வணக்கம். இது குட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. அண்ணா இந்த குட்டி எவ்வளோண்ணா வாங்குனீங்க? ஆயிரத்தி நூறுங்களா? கடை குட்டியா பட்டு குட்டியாண்ணா அது? கடா குட்டி. கடா குட்டி ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது குட்டி போட்டு எத்தனை நாள் ஆயிருக்குண்ணா?
அதெல்லாம் நான் நான் இப்போ தான் வாங்கினேன்.
ஒரு வாரம் குட்டி இருக்கும். ஒரு வாரம் குட்டி தான் கடா குட்டி. ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க. நன்றிண்ணா. ரெண்டு வளர்ப்பு குட்டி. இந்த ரெண்டு வளர்ப்பு குட்டி எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
ஆட்டோ அதுக்குறாங்க. நான் வியாபாரி, நான் டிரைவர், நான் டிரைவர், ஆட்டோ டிரைவர்.
வியாபாரி அங்கே இருக்காங்களா? டிரைவரா? ஓகே ஓகே ஓகேண்ணா. சூப்பராக தரமான ஒரு ஆடு எடுத்து வந்திருக்காரு கெடா ஐயா.
தரமான ஆடு.
வாங்கிட்டீங்களா ஐயா? ஐயா வணக்கம்.
ஆ இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டாயிரத்து வாங்குனீங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்து வாங்கியிருக்காரு இந்த கெடாவை. நான் எத்தனை கிலோ வரும்ண்ணா?
முப்பது கிலோ முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வரும்.
ஆமா, நாலு பல்லு.
பல்லுண்ணா?
நாலு பல்லு. நாலு பல்லு.
நாலு பல்லு கெடாங்க.
இருபத்தி ஏழு.
இருபத்தஞ்சாயிரம் சொல்லி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. நன்றி நன்றிண்ணா. இந்த ஒரு பெரிய ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோ விலை சொல்கிறாரு கேட்போம். ரெண்டு பெரிய ஒரு ஆடு ரெண்டு குட்டி. பிரதர் வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
ஒரு ஆடு ரெண்டு குட்டி சூப்பராக இருக்குது ஆடு பார்க்குறதுக்கு. ஒரு ஆத்தா ஆடு, ஒரு அம்மா ஆடு, ரெண்டு குட்டி. ரெண்டு குட்டி கெடா குட்டியா பொட்டை குட்டிங்களா?
கடா குட்டி சார்.
ரெண்டும் கெடா குட்டி, ரெண்டும் கெடா குட்டி, ஒரு ஆடு.
ஆமாம், ரெண்டு கடா குட்டி.
இது எத்தனாவது ஈத்து குட்டி போட்டிருக்கு?
இது போட்டுக்கிது நாலாவது ஈத்து சார்.
நாலாவது ஈத்து. இது நாலாவது ஈத்து குட்டி.
ஆமாம் சார். ஆமாம், இது ரெண்டு நாலாவது ஈத்து கெடா ஆடு.
ரெண்டும் கெடா ஆடு, ரெண்டு கெடா சூப்பராக இருக்குது. எத்தனை மாதம் குட்டி போட்டு ஆகுது?
ரெண்டரை மூணு மூணு மாதம் இருக்குங்க சார் குட்டி போட்டு.
ஒரு ரெண்டரை மூணு மாதம் குட்டி, ரெண்டும் கெடா குட்டி. இது நாலாவது ஈத்து குட்டி. ரெண்டு குட்டி ஒரு அம்மா ஆடு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
முப்பத்தையாயிரம் சொல்கிறேன் சார்.
முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாரு. பாருங்க, நாலாவது ஈத்து குட்டியா, ரெண்டும் கெடா குட்டி. இது என்ன ரகம் ஆடுங்க?
இது கொடி ஆடு சார்.
கொடியாடு.
அது ஒரு ஒரு வகமான ஆடு.
கொடியாடு பாருங்க. நீங்க வியாபாரி விவசாயிங்களா?
நாங்கள் விவசாயி சார்.
விவசாயி தான். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வியாப சன்ன வாலாஜா டோல்கேட் சன்ன சமுத்திரம்.
வாலாஜா டோல்கேட்ல இருந்து வரீங்க.
வியாபாரம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறோம்.
வியாபாரம் பண்றீங்க, விவசாயம் பண்றீங்க. வியாபாரி பிளஸ் விவசாயி. முக்கியமா விவசாயம் பண்றாங்க, வியாபாரமும் கூட சேர்ந்து பண்றாங்க. இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா?
இன்னும் இருக்குது சார்.
என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
இந்த மாதிரி ஆடு இன்னும் இருக்குது.
இன்னும் கொடியாடு வச்சிருக்கீங்க.
இன்னும் எல்லா ஆடும் இருக்குது என்கிட்ட.
ஓகே, எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டில்?
இன்னும் இது மாதிரி ஆடு ஒரு பாஞ்சு ஆடு இருக்குது.
பதினஞ்சு ஆடுக்கு மேலே இருக்கு கொடியாடு.
ஆமாம், வளர்ப்பு கொடி ஆடு நம்மளுக்கு தேவைப்பட சொல்ல கொடுக்குறேன் சார்.
வளர்ப்பு கொடியாடு கிடைக்குமா?
யாருன்னா கேட்டால் கொடுக்குறேன்.
அப்படிங்களா? ஸோ இப்போ கொடுக்குற ஆடு என்ன ஆடு வச்சிருக்கீங்க? என்ன மாதிரி ஆடு?
கொடுக்குற ஆடு இது இருக்குது. வீட்டில் இன்னும் ரெண்டு மூணு ஆடு இருக்குது.
அப்படிங்களா? ஓகே. உங்கள் பேருங்க?
எங்கள் பேர் சந்துரு சார்.
சந்துரு. சரி, இப்போ ஃபைனல் ரேட் சொல்லுங்கள். எவ்வளோ சொன்னீங்க? முப்பத்தஞ்சு சொன்னீங்களா?
ஆமாம் சார்.
முப்பத்தஞ்சு சொன்னீங்க. ஒரு அம்மா ஆடு ரெண்டு குட்டி. ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா.
முப்பது தான்னா குத்துருவோம் சார்.
முப்பது தான்னா கொடுத்துட்றீங்க. முப்பதாயிரம் வந்தால் கொடுத்துட்றா. முப்பது தாண்டணும். உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்
எங்கள் பேர் சந்துரு, வாலாஜா டோல்கேட், நம்பர் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு இருபத்தி ஒம்பது ஜீரோ ஒம்பது நாற்பத்தி ஆறு.
சார். ஓகே, இந்த நம்பர் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கலாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு கொடியாடு எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா பாருங்கள். ஒரு நைட்டு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே பண்ணாதீங்க, அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. நன்றி.
இப்போ போகணும், அதுக்காக எடுத்துட்டு போட்டு போயிடலான்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு குட்டி
நாலு குட்டி கடா குட்டி.
ஐயா. நாலு கெடா குட்டி
ஆ, நாலும் கடா குட்டி பத்து ரூபா சொல்லிக்கிறேன்.
எவ்வளோ சொல்கிறீங்க? நாலும் சேர்த்து பத்தாயிரம்.
பத்து ரூபா சொல்லிக்கிறேன்.
நாலு கெடா குட்டி பத்தாயிரம். எத்தனை மாதம் குட்டிங்க ஐயா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கும்.
ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் குட்டி.
ஆ,
இது எத்தனை கடா எத்தனை போட்டீங்க?
மூணு கடா ஒரு பொட்டை.
மூணு கெடா ஆடு, ஒன்று மூணு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. பத்தாயிரம் சொல்கிறாரு. ஃபைனல் ரேட் சொல்லுங்க லாஸ்ட்டாக எவ்வளோ தரும்?
ஒம்பது ரூபா வந்தால் கொடுப்பேன். ஒம்பது ரூபா.
ஒன்பதாயிரம் வந்தால் கொடுக்குறாராம். ஒன்பதாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ண. நீங்கள் வியாபார விவசாயிங்களா ஐயா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். எந்த ஊருங்க?
ஆரணி.
ஆரணி. இந்த மாதிரி வளர்ப்பு குட்டியெல்லாம் தருவீங்களா?
இருக்கு.
இன்னும் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
ஏட்டு ஒன்று ஒரு ஐம்பது இருக்குது.
இன்னும் ஐம்பது ஆடு இருக்குது. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்று எழுபத்தி மூணு அறுபது.
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று எழுபத்தி மூணு அறுபது. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வளர்ப்பாடு கேட்டீங்க இல்லையா? வளர்ப்பாடு நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ வியாபாரி நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்ககிட்ட பேசி நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் ஃபோன் பண்ணுங்க, சும்மா டைம் பாஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கும் வியாபாரம் வேலையெல்லாம் கெடும். ஐயா இது இங்கே ஒரு கெடா எடுத்து வந்திருக்காங்க. தாடி வச்ச கெடா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அமைப்பு. ஒரு சரியான தரமான கெடா ஒன்று எடுத்து வந்திருக்கிறாரு, தாடி வச்ச கெடா. அண்ணா இது பல்லுண்ணா?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆறு பல்லு. இந்த கெடா வந்து ஆறு பல்லு. எத்தனை கிலோ வரணும் ஐயா அது?
முப்பத்தஞ்சு கிலோ வருது.
ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வரும்னு சொல்றாங்க இந்த கெடா. எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா? எவ்வளோ விலை சொல்றீங்க?
இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழாயிரம் சொல்றாரு. லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
ஆறு வந்தால் கொடுக்குறோம். ஐநூறு கம்மி.
இருபத்தி ஆறு வந்து தராரு. கெடா பாருங்க, கெடா வந்து ஆறு பல்லு கெடா. இருபத்தி ஆறாயிரம் ஃபைனல் பண்ற ரேட்டு. இருபத்தி ஆறாயிரம் ஃபைனல் சொல்ற ரேட்டு.
ஆ, கொடுத்துட்றேன். இப்போ வரட்டுமா?
இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா? இது எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா? எவ்வளோக்கு வாங்குனீங்கண்ணா?
ரெண்டாயிரத்தி அறநூறு.
ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு வாங்கியிருக்காங்க. கடை குட்டியா பொட்டை குட்டியானது?
கோட்டை குட்டி.
பொட்டை குட்டி ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு வாங்கியிருக்கிறாரு பாருங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. வளர்ப்புக்காக வாங்குனீங்களா? இன்னும் வீட்டிலலாம் வச்சிருக்கீங்களா ஆடு? ஓகே ஓகே, நன்றி நன்றி.
சொல்லி அது சூரிய ஆடு.
எவ்வளோக்கு நான் வாங்கினீங்க இந்த ஆடு?
அந்த ஆடு பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கணும்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க.
பாப்பலாம்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க அந்த ஆடு. ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேம்மா.
கலை கலை
ம் ம்.
இந்த பொண்ணா அரை கால் கொடுத்துட்டு எட்டு மணி. ஏய் இருடா.
ம்ஹும். இந்த குட்டி என்ன விலை சொல்றீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறா? பொட கடா குட்டியா பொட்டை குட்டிங்களா? கடா குட்டி. லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்றீங்க? ரெண்டா? ரெண்டாயிரம் ரூபாய் சொல்றாரு அந்த கடா குட்டி. எத்தனை மாச குட்டி? ரெண்டு மாசமா ஒரு மாசமா? ரெண்டு மாச குட்டி. ரெண்டு மாச குட்டி ரெண்டாயிரம் சொல்றாரு கடா குட்டி. இங்க பாருங்க, செம்மறி ஆடு கெடா, செம்மறி கெடா நல்லா குளிப்பாட்டி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்துருக்குறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. எல்லாம் ஒரே சைஸாக தான் இருக்கு.
ஒரு ஆடு எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க அது? சரி சரி, வியாபாரி அங்கே இருக்கிறாரு, அவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உங்கள்கிட்ட அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன்றா கேட்டு நான் உங்களுக்கு விலை சொல்கிறேன். நீங்கள் சந்தையை ஃபுல்லாக சுற்றி காட்டிடலாம். அங்கே பாருங்கள், தரமான செம்மறி ஆடு எடுத்து வந்திருக்கிறாங்க.
ஏ
சூப்பராக இருக்கு கேடா. நான் வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
சந்தையிலே தரமான கெடா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு, செம்மறி கெடா. நான் இந்த கெடா பல்லுண்ணா நாலு பல்லு கெடாங்க.
நாலு பல்லு.
எப்படி இருக்கு பாருங்க வளர்ப்பு. இப்போ வாங்கியிருக்கீங்களாண்ணா நீங்க?
ஆமாம்,
கெடா வாங்கியிருக்காரு பாருங்க, அருமையா இருக்கு. அண்ணா இது எத்தனை கிலோ வரும்ண்ணா அந்த கெடா?
முப்பது கிலோ வருது.
முப்பது கிலோ வரும். பயங்கர சீற்றமா இருக்குது. ரெண்டு கயிறு பிடிச்சா கொண்டு போகணும் போல. நாலு பல்லு ஆறு பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு கெடா முப்பது கிலோ வரும்னு சொல்றாரு. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் வியாபார விவசாயிங்களாண்ணா?
விவசாயி ஆட்டு மேலே வாங்க.
இப்போ என்ன பயன்பாட்டுக்கு வாங்குனீங்கண்ணா இது ஆடு?
ஆட்டு மேலே பயிருக்கு தான். ஆட்டு மேலே
ஓகே ஓகே, பயிராவது அதாவது பிரீடுக்காக வாங்கியிருக்கிறாங்க.
பிரீடுக்கு வாங்க. ஆமாம், ஆட்டுக்கு வாங்கணும்.
Okay okay.
ரோஜா.
அண்ணா இந்த ரெண்டு ஜோடினா முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு வாங்குனீங்க.
இது முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கணும்.
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க இந்த ரெண்டு ஜோடி. இது பல்லுண்ணா?
பல்லு பல்லு
இன்னும் பல்லு போடல, இன்னும் வளர்ப்பு இருக்கு நல்லா. நன்றிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
பொம்மை சந்திரம்.
தேங்க்ஸ்ண்ணா. அடடடா, தரமான வளர்ப்பு ஆடுங்க. இங்க பாருங்க, இந்த தரமான ஆடு கேட்டிருந்தாங்க இல்லையா? அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா உங்க பேர் எந்த ஊருங்க?
ஆ வணக்கண்ணா. வேறு செய்யாறு.
செய்யாறுலேருந்து வரீங்க. நீங்க வியாபாரி விவசாயினா?
ஆ வியாபாரி.
வியாபாரி. ஆ, இன்னைக்கு தரமான ஆடு கொண்டு வந்தீங்க, வெள்ளாடு. அண்ணா இது கடை ஆடை பொட்டாடுங்களா?
கொட்டை.
இந்த மூணு பொட்டாடு வெள்ளாடு சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. என்ன சனியா இருக்காது?
ஆ சனா.
செனாடு. இந்த வெள்ளாடு செனாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அண்ணா இது எத்தனாவது ஈத்து குட்டி போட்டிருக்கு? இதுக்கு முன்னாடி எத் எத்தனை ஈத்து குட்டி போட்டிருக்கோம்?
ரெண்டு.
ரெண்டு ஈத்து குட்டி போட்டிருக்கு. இப்போ சனியா இருக்கு. இந்த மூணு ஆடு எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
அறுபத்தி மூணு ரூபா சொல்கிறேன்.
மூணு ஆடு அறுபத்தி மூவாயிரம் சொல்றாரு ரேட்டு. மூணு ஆடு ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்கு, ரெண்டு ஈத்து குட்டி போட்டிருக்கு.
சார் ஃபைனல் ரேட் சொல்லுங்கண்ணா லாஸ்ட்டாக.
நான் சொல்கிறேன் கேளுண்ணே. சொல்லு, எவ்வளோ கேளு, நீ கேளு, நீ புடி சொல்கிறேன். அறுபத்தி ரெண்டு ரூபா கொடு. சரி, எவ்வளோ கேட்குற? வா, எப்படின்னா கேட்குறா? வேலை இவ்வளோ விலை கம்மியாக விலை கம்மியாக கேட்கக்கூடாதுங்க. ஆ ஆ ஆஜி கொடுத்துட்றேன்.
ம்
சொல்லு, எவ்வளோ கேட்குற? ஆ
கலை ஆனந்த் ஆனந்த்
அதுக்கப்புறம் எனக்கு
ம் புடி ஆஜியை கொடுத்துருங்க.
ராணிப்பேட்டை சந்தன் போடுங்க வந்துடும். ஆ ஐயா, எத்தனை எத்தனை ஆடு எடுத்து வந்தீங்க?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு புடி, நாற்பத்தஞ்சு கொடு.
பதினஞ்சு ஆடு சேல் பண்ணிட்டீங்களா?
புடி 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 புடி
சூப்பர், வாழ்த்துக்கள். அண்ணா ஆந்திராவிலேருந்து வராரு, நல்ல வியாபாரிங்க.
புடிண்ணா.
ஆ சரி சரி.
இருபத்தி ஒன்று கொண்ணா. சரி, எவ்வளோ கேட்குற பாவாம்மா? ஆ, எவ்வளோ மாமா கேட்குற? சரி, எவ்வளோ கேட்க சொல்லு. ஆ, எங்கள் பாபா கேட்ட பாரு கேள்வி. என்ன இது பாபா, என்ன பாபா? ஆ அப்படியே புரியுமாம்மா?
இது ஒன்றே போதும், எவ்வளோ?
மாமா நான் சொல்றது கேளு மாமா. என்ன நாற்பத்தஞ்சு ரூபா கொடுங்க. நாற்பத்தஞ்சு.
ஒன்று மட்டும் சொல்லு, வேலை
நான் என்ன சொல்றது? கொடு.
பதினோரு ரூபாய்க்கு கொடு. ஒன்று போட்டு ஒன்று
சரி. ஆ
கூட பதினொன்று வாங்கி
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
இந்த மூணு ஆடு ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறாரு அண்ணா? மூணு ஆடு ஃபைனல் பண்ணுங்கண்ணா.
மூணு பதினேழு ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுப்பேன்.
ஆ ஐம்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
அவர் எவ்வளோ கேட்டாருண்ணா?
ஆ அவர் கேட்டார் நாற்பது ரூபாக்கு.
ஓ, கட்டுப்படி ஆகாது.
ஆ ஆ
ஐம்பத்தஞ்சு ஃபைனல் பண்ணுறீங்க.
ஆ ஃபைனல்.
நன்றிண்ணா.
சரி.
இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க? இல்லை இல்லை, இந்த குட்டி மட்டும். இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க?
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் வாங்குனீங்களா? நான் ஒரு வாரம் குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி.
ஆ பொட்டை குட்டி ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க இந்த பொட்டை குட்டி. ஓகேம்மா, ஓகே. ம் சென்னையார் சென்னையாடண்ணா வாங்குனீங்களா? ஓ, இப்போ வாங்கிட்டு வந்தீங்களா விற்க வந்தீங்களாண்ணா? விற்க வந்திருக்கீங்க. ஓகே.
பன்னெண்டு ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்.
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணுறாரு. அவங்க வீட்டில் வளர்த்த அந்த ஆடு சம்சாரி. ஓகே.
எடுத்து போட போதுண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
ம் ஆமாண்ணா.
அண்ணா ஒரு ஆடு எடுத்து வந்திருக்கீங்க, சென ஆடுங்களா?
ஆமாம்.
சென ஆடு விவரம் கேட்டிருந்தாங்க சப்ஸ்கிரைபர்ஸு.
ஆ
அண்ணா சொல்லுங்கண்ணா, இந்த ஆடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க? இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
மூணாவது ஏற்று போட போதுண்ணா.
சரிங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
பதிமூணு ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபா இருந்தால் குத்துடலான்னு இருக்கிறேண்ணா.
பன்னெண்டாயிரம்.
ம் ஆமாம், ஃபைனல் பண்ணுறேண்ணா.
பன்னெண்டாயிரம் ஃபைனல் பண்ணுறீங்க. அண்ணா நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க? பத்துக்குள்ளே உடைக்கிறீங்க. பத்து உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்ண்ணா.
பத்து உடைய முடியாதுண்ணா, ஆடு வாங்க முடியல. நோ மடி இதுக்கு அப்புறம் தானே விடுவேன். சென ஆடு இல்லை, அப்புறம் நாலு மாதம் செனையாக இருக்க. நீ
சரி, லாஸ்ட்டாக பன்னெண்டு வச்சு சொல்லுங்கண்ணா.
அப்படி இருந்தால் இன்னும் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி விட்டு போயிடுங்கண்ணா.
பதினொன்றாயிரத்தி ஐநூறு ஃபைனல் ரேட்ண்ணா.
ஆ
நன்றிண்ணா.
ம் சரி.
ஸோ இன்றைக்கி ரொம்ப தெளிவாக வீடியோ பதிவு பண்ண முடியுமான்னு தெரியல. கொஞ்சம் மாங்குப்பத்தில் மாடு விடும் திருவிழா நம்ம ராணிப்பேட்டையில், அதனால் விழாக்குழு நம்மளுக்கு இன்வைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் கிளம்புறேன். ஸோ அடுத்த வாரம் இன்னும் தெளிவாக வீடியோ பதிவு நான் செய்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு திருப்தி இருக்குமான்னு தெரியல. நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் பார்க்கலாம். நன்றி. இவங்க ஃபைனலாக அந்த ரெண்டு கடை ஆடு வச்சுருக்காங்க, இல்லை ரேட் கொடுத்து வாங்குறாங்கன்னு பார்த்துட்டு போயிடலாம். முப்பத்தி மூணு சொல்கிறாரு, முப்பத்தி அஞ்சில் நிற்கிறாரு.
முப்பத்தி நாலுக்குலாம் வராதுண்ணா, முப்பத்தஞ்சுன்னா பாருங்கண்ணா. வராது வராது. முப்பத்தி நாலு கேட்டே கொடுக்கல இன்னும். ஒரே ரூபான்னா கூட வராதுண்ணா. ஒரே ரூபான்னா கூட வராது. முப்பத்தஞ்சு வராது. இரு இன்னும் காலூர் இரு, அவர் கொடுத்தா தானே புடிச்சு முடியும். முப்பத்தஞ்சு என்ன கொடுக்காது.
ரெண்டு தரமான கெடா சூப்பராக இருக்கு அமைப்பா.
முப்பத்தி நாலு கேட்டு போட்டாங்க. வராதுண்ணா.
ஃபைனல் என்ன சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு கீழே வராதுன்னு.
முப்பது. நீங்க எவ்வளோ கேட்குறீங்க? முப்பத்தி நாலு கேட்குறீங்க. அவர் முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி மூணு தான் கேட்டேன்.
ஆ.
அவர் மிஷின் திருப்பி ஆயிரம் ரூபாய் சேர்த்து சொல்றாரு.
நாங்களே தேவைக்கு தான் முடிச்சது. ரெண்டா மாடி சரி சரியா விட்டு போடலாம்.